எல்லாருக்கும் வணக்கம் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு கொஞ்சம் நிறையவே லேட் ஆயிருச்சு இன்னொரு இன்டர்வியூ முடிச்சுட்டு ப்ரமோஷன் முடிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன் அதனால் மன்னிக்கவும் அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு ப்ரெஸ் மீடியா தெரிஞ்ச பேர் நிறைய பேர் இருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம் இது ரகு தாத்தா ஆடியோ லான்ச் இல்லை ரகு தாத்தா இசை வெளியீட்டு விழா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் இது ஆரம்பித்தது வந்து ஐ திங்க் சுமன் அண்ட் விஜய் ரீச் அவுட் பண்ணாங்க சுமன் வந்து ஃபஸ்ட்டு நரியேட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் அவர் அவர் நரியேட் பண்ணி முடிச்சுட்டு அவரே முதல்ல சிரிச்சிருவார் அதுக்கப்புறம் எப்படி பார்ப்பாரு பார்த்ததுக்கப்புறமா தான் நம்மளுக்கு சிரிப்பு வரும் அவர் ஒரு டவுட்லேயே பார்ப்பாரு என்ன இது இது இவங்க சிரிக்கவே மாட்டேங்கிறாங்கன்ட்டு ஆக்சுவலாக அந்த ஃபுல் நரேஷனுக்கு அப்புறமா தான் நல்லா உட்காந்து பேசணும் பேசிட்டு சொன்னேன் முதலே எனக்கு ரொம்ப படம் பிடிச்சிருக்கு கதை ரொம்ப பிடிச்சிருக்கு இப்படி ஒரு அப்ரோச் ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒன்று கேள்விப்பட்டதில்ல இது பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு பட் எனக்கு சில இன்ஹிபிஷன்ஸ் இருந்தது இது எப்படி நான் புல் ஆஃப் பண்ண முடியுமா அப்படின்ட்டு பட் அந்த விஷயத்தில் சுமனும் விஜயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க ஸோ அவங்க கொடுத்த தைரியம் தான் இது ஸோ தேங்க்யூ சுமன் ஃபார் ஹேவிங் மீ என் ரகுதாத்தா இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ட் ஏன் ஐயோங்கிறீங்க அண்டு உங்களோட டெபியூ டெரெக்ஷனில் நான் நடிச்சிருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வி ஹாவ் டு கிவ் இட் டு ஹிம் தேங்க்யூ சுமன் தேங்க்யூ அண்ட் விஜய் தேங்க்யூ ஸோ மச் விஜய் எனக்கு தெ எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும் பட் இதுதான் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்ல ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறோம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் விஜய் அண்ட் த குவாலிட்டி ஆஃப் ஃபில்ம்ஸ் தட் யூ டூ தே ஆர் கிரேட் அண்ட் உங்களோடதுலேயும் ஹோம்பாலே தமிழுக்கு வருதும் அதுலேயும் நான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு தேங்க் யூ விஜய் அண்ட் தேங்க்ஸ் டு விஜய் கிருகனூர் சார் அண்ட் கார்த்திக் கவுடா தேங்க்ஸ் டு ஹோம்பாலே ஃபில்ம்ஸ் அப்புறம் ஷான் இந்த ஆல்பம் வந்து நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஆல்பம் இது இது எல்லாரும் கேட்கணும்னு நான் ரொம்ப ஆசையாக வெயிட் இருக்கிற ஆல்பம் இது இது அவர் சொன்ன மாதிரி எல்லா பாட்டுமே வேறு வேறு ஜானர்ல இருக்கும் ஒன்று ஒரு ரெகேவாக இருக்கும் ஒன்று ராக்கா இருக்கும் ஒன்று ஒரு கானா பாட்டாக இருக்கும் ஸோ இந்த மாதிரி ஒரு ஆல்பம் இட்ஸ் இட்ஸ் ஜெம் ஃப்ரம் யூ தேங்க்யூ ஸோ மச் ஷான் இதில் எனக்கு அவர் இப்போ பாடின பாட்டு அன் வா அப்படிங்கிற பாட்டு அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அண்ட் அது ஏதாவது விஷுவல் காட்டுறோமா வி ஆர் ஓகே ஐ திங்க் தி ஷுட் பிகாஸ் இட்ஸ் அ வெரி இட்ஸ் அ வெரி ஸ்வீட் சாங் ஸோ தேங்க்யூ ஷான் தேங்க்யூ ஸோ மச் யாமினி யாமினி கூட நான் ஆல்ரெடி சானிகாயுதம் ஒர்க் பண்ணியிருக்கேன் செகண்ட் டைம் அது வேறு கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி ஒரு படம் இது திஸ் இஸ் என்டயர்லி டிஃப்ரெண்ட் ஸோ இதுக்கு வேறு மாதிரி ஒரு கலர் வேறு மாதிரி ஒரு டோன் கொண்டு வந்திருக்காங்க அண்ட் இட்ஸ் ஆல்வேஸ் நைஸ் டு ஹாவ் அ உமன் இந்த டீம் அண்ட் வி ஹாவ் அ உமன் டிஓபி அவங்களுக்கு தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் ஜாமினி அண்ட் ரியா தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ ரியா ஸோ வி ஹாவ் அ லார்ட் ஆஃப் உமன் இந்த டீம் அதுவே ரொம்ப ஒரு எம்பவரிங்கான சந்தோஷமான விஷயம் அதுவும் இந்த மாதிரி ஒரு படத்துக்கு thank ரியா அண்ட் தேங்க்யூ பூர்ணமா பூர்ணமா costumes த the entire film and டாயர் ஃபில் அண்ட் ஸ்ருதி ஸ்ருதி மஞ்சுரி திட் மை காஸ்ட்யூம்ஸ் தேங்க்யூ ஸோ மச் ஸ்ருதி அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த லுக்கை கிரியேட் பண்ணியிருக்காங்க அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் தேட் ஆல் தி ஆக்டர்ஸ் நான் ஜஸ்ட் பார்த்து சொல்லிக்கிறேன் பிகாஸ் ஐ டோண்ட் வாண்ட் டு மிஸ் எனி ஒன் एडर और वे ओर ओके शूटार सर थैंक यू सर एंड अम नास्ट एम एास्कर सर எம்எஸ் பாஸ்கர் சார் இல்லை அவர் இங்கே வந்திருக்குன்னா மிஸ்ஸிங் ஹெம் அவர் என்னை பொம்மை பொம்மைன்னு தான் கூப்பிடுவார் இட்ஸ் வெரி ஸ்வீட் அண்ட் அவரோட சென்ஸ் டைமிங் சென்ஸ் அவரோட ஸ்பான்டேனிட்டி சென்ஸ் டக்கு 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 டக்குன்னு காமெடி அப்படியே ஃப்ளோவை வந்துக்கிட்டே இருக்கும் ஸோ இட் வாஸ் ஃபன் ஒர்க்கிங் வித் ஹெம் அண்ட் அந்த ஒரு தாத்தா பேத்தி அந்த ஒரு சின்ன ஒரு பேண்டர் ஒன்று இருக்கும் படத்தில் இட் இஸ் இட்ஸ் இட்ஸ் இத்த இட் இஸ் அ காமெடி ரயிட் இட்ஸ் அ காமெடி டிராமா அண்ட் படத்தை பத்தி அதான் இந்த ஐ நோஸ் சுமன் ஆல்ரெடி சொல்லிட்டாரு பட் இருந்தாலும் நானும் சொல்லிடுறேன் ஒரு தூரம் நானும் கிளியர் பண்ணிடுறேன் ஏன்னா இது எல்லாருமே என்கிட்ட கேட்குற ஒரு விஷயம் தான் பேபி ஜான் வருது டிசம்பர்ல ஹிந்தி படம் வருது இங்க ஹிந்தி திணிப்பை பத்தி ஒரு படம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு இது அது என்ன திட்டே இது வந்து ஹிந்தி திணிப்புங்கிறது டீசர்ல நீங்க பாத்தீங்கன்னாலும் இது பொதுவா திணிப்பை பத்தி தான் பெண்கள் மேலே வர திணிப்பை பற்றி தான் இது ஸோ எல்லா விதமான திணிப்பை பற்றி ஒரு இது இது ஒரு சின்ன மெசேஜ் ஃபுல்லாக கை தட்டிடுங்க ஓகே ஸோ இது வந்து ஒரு ஒரு சின்ன இது வந்து மெசேஜ் சொல்றதுக்கு ட்ரை பண்ணுறோம் பட் திஸ் இஸ் நாட் கோயிங் டு பி பிரீச் இது இது படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் பொதுவாகவே திணிப்பை பற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் பெண்கள் மேல இருக்கிற திணிப்பு அதுல ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளா ஹிந்தி எடுத்து இந்த கதையை டிரைவ் பண்ணி கொண்டு போயிருக்கார் சுமன் சோ இது வந்து எந்த விதமான ஒரு பாலிட்டிக்கல் இதுவோ ஒரு கான்ட்ரவர்ஷியலோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது யூ வில் ஆல் ஹேவ் ஃபன் திஸ் இஸ் அ மேட் ட்ரையர் திஸ் இஸ் அ காமெடி டிராமா போ போய் சிரிச்சுட்டு ஜாலியா போலாம் அந்த மாதிரி ஒரு படம் இது அண்ட் ஆல் மை அதர் ஆக்டர்ஸ் ரவீந்திர விஜய் ஐ ட் அ கிரேட் டைம் ஒர்க்கிங் வித் யூ தேங்க்யூ ரவீந்திரா அவர் பயங்கரமான பர்ஃபார்மர் அவர் ஃபேமிலி மேம்லேயே நடிச்சிருக்காரு நிறைய படத்துல நடிச்சிருக்காரு பட் நான் அவர் கூட இதுதான் ஃபஸ்ட் டைம் நடிக்கிறேன் டைம் தேங்க் யூ ஐ திங்க் நோபடி எல்ஸ் கூட புல் இட் அவுட் அது தன் யூ யூ புல் இட் அவுட் கிரேட் தேங்க் யூ விஜய் அண்ட் தேவதர்ஷினி மேம் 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 கூட சேர்ந்தாலே ஐ திங்க் ஜாலி பயங்கர ஃபன் அண்ட் ஐ திங்க் ஷீ இஸ் மோர் லைக் த பார்ட்னர் இன் கிரைம் இந்த ஃபில்ம் ஃபார் மீ இந்த ஃபில்ம் இந்த ஃபில்ம் இந்த ஃபில் படத்தில் தான் சொல்கிறேன் பயப்படாதீங்க ஸோ ஐட் நைஸ் டைம் வித் யூ மேம் ஸோ எனக்கும் மேமுக்கும் நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்கும் ஜாலியாக இருக்கும் அண்ட் ஆனந்த் சாமி சார் இஸ் நாட் யோர் ஹவு இஸ் யார் ஸோ அவர் ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணியிருக்காரு ஆனந்த் சாமி சார் அகேன் அவருக்கும் எனக்கும் ஆகாது படத்துல பட் ஓகே சரி ரொம்ப சொல்லக்கூடாது சரி அண்ட் ராஜீவ் பிரதர் அவர் என்னோட பிரதர் படத்துல அண்ட் அண்ட் அவரும் ஆக்சுவலா அவர் ஹீஸ் ஆல்சோ இன் டு ட்ராமா ஹீஸ் ஆல்சோ இன் டு கொஞ்சம் டீச்சிங் நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் கிளாஸஸ் கூட எடுத்துக்கிட்டேன் அவர்கிட்ட இருந்து இட் இஸ் ஃபன் ஒர்க்கிங் வித்யூ ப்ரோ தேங்க்யூ அண்ட் ஜெயக்குமார் சார் ஜெயக்குமார் சார் வந்து ஆக்சுவலா அவரோட பொண்ணோட கேரக்டர் பண்ணியிருக்கேன் நான் ஸோ ஜெயக்குமார் சார் ஆக்சுவலாக நான் ஸ்கூல்ல ஒரு கேம்புக்கு போற டைம்ல அந்த ஒரு சும்மா ஒரு ஒன் டே ஆக்டிங்லாம் வந்தெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போவாங்க அந்த டைம்ல ஃபஸ்ட்டு நான் ஜெயக்குமார் சாரை பார்த்துருக்கேன் ஸோ வி கோ பேக் வே பிஃபோர் ஸோ அங்க அங்க பார்த்துட்டு இதுக்கு அதுக்கப்புறம் நான் சார் கூட நடிக்கிறேன் ஃபுல்லா நடிக்க இந்த மாதிரி ஒரு ஃபுல் ஃப்ளெஜ் அண்ட் சாரோட கேரக்டர் இஸ் ஆல்ஸ் வெரி ஃபனி சார் அண்ட் மேம் ஜானகி மேம் தேங்க்யூ மேம் மேம் கூட எனக்கு நிறைய காம்பினேஷன்ஸ் இல்லை கொஞ்சம் காம்பினேஷன்ஸ் தான் பட் இருந்தாலும் தேங்க்யூ மேம் ரொம்ப சந்தோஷம் உங்க கூட ஒர்க் பண்ணது அண்ட் பானு பானு இஸ்மத் பானு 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 தெரிக்க விட்டுருக்காங்க படத்துல ஒரு கடைசியில் ஒரு டைலாக் சொல்ல முடியாது இப்போ ஆனால் ஐயோ அந்த அந்த சீனை டப்பிங்கில் பார்த்து நான் விழுந்து விழுந்து சிரிச்சேன் ஐ திங்க் அது பார்த்து சிரிக்காதவங்க யாருமே இல்லை அவங்க பார்க்கறதுக்கு தான் இப்படி ஒரு பூனை மாதிரி இருப்பாங்க ஆனால் பின்னாடி அவங்க வேறுவாங்க அண்ட் நம்ம மிப்பு மிப்பு இஸ் நாட் யாங் மிப்பு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு அண்ட் முகேஷ் முகே முகேஷ் அவர் ஒரு கியூட்டான கேரக்டர் பண்ணியிருக்காரு இட்ஸ் வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் அது உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் மிப்பும் முகேஷ்கும் ஒரு நல்ல ஒரு ஒரு காம்பினே ஃபுல்லாக ஒரு காம்பினேஷன் இருக்கும் அண்ட் ஷெங் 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 ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணியிருக்காரு ஷெங் தேங்க்யூ அண்ட் மனோஜ் நம்ம டயலாக் எழுதினவர் அவரும் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு ரொம்ப ரொம்ப படத்தில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் ஸோ அவர் நடிச்சு ஒரு நடிச்சு கொட்டியிருக்காருன்னு சொல்லலாமா அண்ட் ஆத்ரா மேம் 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 கூட நான் வந்து அவங்களோட பொண்ணா நடிச்சிருக்கேன் ஸோ அவங்க கூட பாம்பு எஸ் பாம்பு சட்டை நடிச்சேன் அதுக்கப்புறமா இத்தனை வருஷம் கழிச்சு இந்த படத்தை நடிச்சிருக்கேன் ஸோ ஐ திங்க் ஐ ஹவ் ப்ரிட்டி மச் ரொம்ப மறந்துட்டேன் மன்னித்து விடுங்க எல்லாருக்கும் தேங்க்யூ அண்ட் சுமான் பேசிட்டேன உனதுக்கு நம்ம டைரக்டரா ஒரு கேமியோ ஒண்ணு பண்ணிருக்காரு அது ஒரு பயங்கரமான கேமியோ அது அது ஆக்சுவலா டீசர்லயே இருக்கு அந்த கேமியோ யாராவது கண்டுபிடிச்சீங்களா அது கண்டுபிடிக்கல யாருமே கண்டுபிடிக்கல சரி இப்ப நம்ம இதை இதை வச்சு ஒரு குவிஸ் நடத்தலாம் அந்த டீச்சரை இன்னொரு தடவை பிளே பண்றோம் சுமன் எங்க இருக்காருன்னு யாராவது கண்டுபிடிங்க கண்டுபிடிக்கிறவங்களுக்கு ஒரு பரிசு கிடைக்கும் சுமன் வந்து அதிகம் அது யாரும் பார்த்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்தாரு நான் விட்டேன் அண்ட் டயலாக்ஸ் யா மனோஜ் தேங்க்யூ மனோஜ் அண்ட் ப்ரொடக்ஷனில் இருக்கிற எல்லாருக்கும் தேங்க்யூ டிரெக்ஷன் டீமில் இருக்கிற எல்லாருக்கும் அசோஸ் அசோசியேட் டிரெக்டர்ஸ் அசிஸ்டன்ட் டிரெக்டர்ஸ் எல்லாருக்கும் அண்ட் ஆல் த கேமரா அசிஸ்டன்ஸ் எல்லா கேமரா அசிஸ்டன்ஸ் அண்ட் யூனிடில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அவங்க எல்லாரும் எல்லாமே இது நடந்திருக்காது யூனிடில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் அண்ட் ஆல் தி அதர் ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் பெரிய பெரிய தேங்க்யூ இது எல்லாரும் சேர்ந்து எல்லாரோட உழைப்பும் சேர்ந்து இருக்கிற ஒரு படம் அண்ட் யா ஸோ தேங்க்யூ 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 ஸோ மச் நன்றி வணக்கம் படம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் ரிலீஸ் ஆகுது எல்லாரும் தியேட்டரில் போய் பாருங்கள் அண்ட் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க இது ஒரு என்டர்டெய்னிங் ஃபிலிம் தான் எந்த இன்ஹிபிஷன்ஸும் இல்லாமல் போய் பாருங்கள் யூல் ஹாவ் மேட் ஃபன் தேங்க்யூ ஸோ மச்